அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் இன்றைய தராவீஹை தொழுதுவிட்டு அல்லாஹ்வுடைய மஜ்லிஸில் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஆலயத்தில் நாம் எல்லாம் கூடியிருக்கிறோம். பெரியோர்களே, இஸ்லாத்தின் இரண்டாம் ஹலீஃபா ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களால் இந்த சமுதாயத்திற்கு அதிகமான நன்மைகளை அல்லாஹ் வழங்கியுள்ளான். இப்பொழுது உலகம் முழுவதும் ரமதான் மாதத்தில் இஷா தொழுகைக்கு பிறகு பள்ளிவாசல்களில் ஜமாத்தாக நடைபெறுகின்ற தராவீஹ தொழுகை என்பது கூட உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களால் ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பள்ளிவாசலில் தொழுதார்கள். இந்த தொழுகையை சஹாபாக்கள் ஜமாத்தாக நின்று தொழுதார்கள். மறுநாளும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பள்ளிவாசலுக்கு வந்து இந்த தொழுகையை தொழுதார்கள். மறுநாள் கூட்டம் அதிகமானது. மூன்றாம் நாளும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தொழ ஆரம்பித்தவுடன் பெரும் கூட்டம் ஆரம்பித்து விட்டது. ரசூலுல்லாஹை பின்தொடர்ந்து ரசூலுல்லாஹ் பயந்தாங்க. அல்லாஹு தாலா ஐந்து நேர தொழுகையை இந்த சமுதாயத்தின் மீது கடமையாக்கியதை போன்று ரமதான் மாதத்தில் தராவீஹ் தொழுகையை அல்லாஹ் கடமையாக்கிவிட்டால் கஷ்டமாக ஆகி விடுமோ இந்த சமுதாயத்திற்கு என்று நினைத்து நான்காம் நாள் பள்ளிவாசலுக்கு ரசூலுல்லாஹ் அவர்கள் வரவில்லை. சஹாபாக்கள் இந்த தொழுகையை தொழுதார்கள். இப்படி தனித்தனியாக சஹாபாக்கள் தொழுது கொண்டு இருந்தார்கள். ரசூலுல்லாஹுடைய காலத்திலும் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலாவுடைய காலத்திலும் உமர் ரலியல்லாஹு ஆட்சியின் போதும் ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பள்ளிவாசலுக்கு வாராங்க. ஒவ்வொரு சஹாபாக்களும் தனித்தனியாக நினைத்தவாறு சில பேர் 20 ரக்காத்து, சில பேர் 40 ரக்காத்து, இப்படி அதிகமாக தனித்தனியாக தொழுது கொண்டு இருப்பதை பார்த்த முறையெல்லாம் அவர்கள் இது நல்ல ஒரு செயல் கிடையாத ஒரு அழகான ஒரு செயலை நாம் ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்து அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களை அழைத்து, நீங்கள் இமாமாக நின்னுங்கள், மற்ற அனைவரும் உங்களை பின்தொடரட்டும் என்று சொல்லி 20 ரக்காத்தை ஜமாத்தாக தொழுக வைக்க வேண்டும் என்று, தராவீஹ் தொழுகையை ஜமாத்தாக தொழுகை வைக்க வேண்டும் என்று ஏற்பாடு செய்தார்கள் ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். இது அவர்கள் உண்டாக்கிய ஒன்று அல்ல. நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ரசூலுல்லாஹை பின்தொடர்ந்து சஹாபாக்கள் 3 நாட்களாக இந்த தொழுகையை தொழுதார்கள்.
நான்காம் நாள் ரசூலுல்லாஹ் பயந்து பள்ளிவாசலுக்கு வராத காரணத்தினால் சஹாபாக்கள் தனித்தனியாக தொழ ஆரம்பித்தார்கள். எனவே ரசூலுல்லாஹ் இருந்தால்தான் அல்லாஹ் தஆலா இந்த தொழுகையை கடமையாக்குவான். அவர்கள் இல்லை, இனிமே நாம் ஜமாஅத்தாக தொழுகும் போது அல்லாஹ் அந்த தொழுகையை நம் மீது கடமையாக்குவது இல்லை என்ற எண்ணத்தில்தான் ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த தராவீஹ் தொழுகையை ஜமாத்தாக தொழுக வேண்டும் என்று ஏற்பாடு செய்தது ஒரு அழகான செயல். அவர்கள் சொல்லுவார்கள், மக்கள் தொழுவதை பார்த்து பித்அத்துன் ஹசனா, இது ஒரு புதிதான அழகான ஒரு செயல் என்பார்கள் ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அது மட்டுமா இந்த சமுதாயத்துக்கு கிடைத்த நன்மை? பெண்களெல்லாம் பர்தா போட்டு வெளியில் சென்றால் நன்றாக இருக்குமே என்று ஆசைப்பட்டார்கள். நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹ்விடத்தில் பல தடவை தெரிவித்தார்கள், யார் ரசூலுல்லாஹ், பெண்கள் வெளியே போகும்போது தங்களை முழுமையாக மறைத்து கொண்டு வெளியில் சென்றால் நன்றாக இருக்குமே என்று தன்னுடைய கருத்தை தெரிவித்தார்கள். ரசூலுல்லாஹை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வுடைய உத்தரவு இல்லாமல் எதையும் சொல்ல மாட்டாங்க. எனவே அல்லாஹ்வுடைய உத்தரவை எதிர்பார்த்து இருந்தார்கள் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். ஒரு நாள் இரவு நேரம் உமர் ரலியல்லாஹுடைய மகள் ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வெளியில் தன்னுடைய தேவைக்காக வேண்டி போய் கொண்டிருக்கும் போது மறைந்து இருந்து தன்னுடைய மகளின் இடுப்பில் ஒரு குத்து குத்துனாங்க உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அது மட்டுமல்ல, கொஞ்சம் கேலியும் பண்ணினாங்க. ஆனால் கேலி பண்ணுவது குத்துனது தன்னுடைய தந்தை என்று மகளுக்கு தெரியாது. நேர வீட்டுக்கு வந்தாங்க. யார சுரந்தா, நான் வெளியில் போகும்போது யாரோ என்னை இடுப்பில் குத்தினார்கள், கேலி செய்தார்கள் என்று ரசூலுல்லாஹுடைய மனைவியாக அந்த நேரத்தில் இருந்து இருக்காங்க ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். இடுப்பில் குத்தியதும் கேலி செஞ்சதும் தந்தை, அனுமதி இருக்கு. அதன் அடிப்படையில் அல்லாஹு தாலா பெண்களுக்கு வெளியில் போகும்போது பர்தாவோட சட்டத்தை இறக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இதை செய்தார்கள். ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகத்திடம் தெரிவித்தவுடன் அல்லாஹ் ஆயத்தை இறக்கிவிட்டான். மூமினான பெண்கள் வெளியில் சென்றால் தங்களை முழுமையாக மறைத்துக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் ஆயத்தை இறக்கினார். இப்படி பல நன்மைகளை முறையல்லாஹு தஆலா அவர்கள் மூலமாக அல்லாஹ் இந்த சமுதாயத்திற்கு வழங்கியிருக்கிறான். அவைகளில் ஒன்றுதான் மது அருந்துவது தடை செய்ய வேண்டும் என்ற ஆசை முறையல்லாஹ் அவர்களுக்கு துவா செஞ்சாங்க. மது விஷயத்தில் அல்லாஹு தஆலா ஒரு நல்ல முடிவை தரமாட்டானா, அதை தடை செய்ய மாட்டானா என்று மக்கள் செய்யக்கூடிய செயலை பார்த்து வருத்தப்பட்டு ரொம்ப ஏங்கிக் கொண்டிருந்தார்கள். நபிகள் நாயகத்திடம் பல தடவை தெரிவித்தார்கள், அல்லாஹ்விடத்தில் பல தடவை துவா செய்தார்கள். அல்லாஹ் ஒரு ஆயத்தை இறக்கினான், தொழுகையின் நேரத்தில் மது குடித்து விட்டு வர வேண்டாம் என்று. இருந்தாலும் திருப்தி அடையவில்லை உமர் ரலியல்லாஹு அவர்கள். துவா செஞ்சாங்க, அல்லாஹ் ஒரு நல்ல முடிவை கொடு, மது அது குடியே குடியே கெடுக்கிறது, எத்தனையோ மக்களை கெடுத்து கொண்டு இருக்கிறது. எனவே மது விஷயத்தில் நல்ல முடிவை அல்லாஹ் நீ தா என்று அல்லாஹ்விடத்தில் துவா செய்தார்கள். அப்ப அல்லாஹ் தாலா அது முற்றிலும் தடை செய்தான். உமர் அல்லாஹ்வுடைய துவாவால் என்ற வரலாறை பார்க்கிறோம். எதற்காக சொல்கிறேன் என்றால், உமர் அல்லாஹ் தாலா அவர்கள் மூலமாக சமுதாயத்திற்கு பல நன்மைகள் கிடைத்துள்ளது. அதே போன்று நம்மின் மூலமாக நம்முடைய சமுதாயத்திற்கு, நம்முடைய வீட்டிற்கு, நம்முடைய ஊருக்கு, நம்முடைய ஜமாத்திற்கு, நம்முடைய குடும்பத்திற்கு, எல்லா மக்களுக்கும் நம் மூலம் நன்மைகள் கிடைக்க வேண்டும். உமர் அல்லாஹு தாலா அன்ஹு அவர்கள் எப்படி சமுதாயத்திற்கு நலவை நாடினார்களோ அதே போன்று நாமும் சமுதாயத்திற்கு நலவை நாடி செயல்படுவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. நவைத்து சௌம கதீன் அன் அதாயி ஃபர்து ரமலானி ஹாதிஹி சனத்தி லில்லாஹி தஆலா. இந்த வருடத்தின் ரமதான் மாதத்தின் ஃபர்லான நோன்பை அதாவாக இன்று பிடிக்க அல்லாஹ்வுக்காக நியத்து செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலி சய்யிதினா நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா நபியினா மௌலானா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம அன்சில் அலைனா மினஸ் ஸமாஇ மதரன் நாஃபிஆ. அல்லாஹும்ம அன்சில் அலைனா மினஸ் ஸமாஇ மதரன் முபாரகா. அல்லாஹும்ம அன்சில் அலைனா மினஸ் ஸமாஇ மதரன் கஸீரா. அல்லாஹும்ம அஸ்கினல் கைஸ வர்ரஹ்மத வலா தஜஅல்னா மினல் கானிதீன். யா அல்லாஹ், பயனுள்ள மழையையும் அதிகமான மழையையும் பரக்கத்தான மழையையும் எங்கள் மீதும் எல்லா மக்கள் மீதும் நிறைவானை பொழியச் செய்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக மினல் கைரி மா சஅலக மின்ஹு நபியுக சய்யிதுனா முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ நஊது பிக மின் ஷர்ரி மஸ்தஆதக மின்ஹு நபியுக சய்யிதுனா முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மினல் பரசி வல் ஜுனூனி வல் ஜுதாமி வ சய்யில் அஸ்காமி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அஇன்னா அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக யா அல்லாஹ். வ ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம அலா கைர் ஹல்கிஹி சய்யிதுனா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.